Kannirasi தெய்வீக கன்னி மற்றும் பகுத்தறிவின் ஒளி. கன்னி ராசியின் கதையகம் பூமி பசுமையால் நிரம்பி விண்மீன்கள் பூம்பொழிவாய் மலர்ந்த அந்தக் காலத்தில் தேவர்கள் ஒரு தேவையை உணர்ந்தனர். தன் நலமின்றி சிகிச்சை செய்யக்கூடிய, பரிசுக்காக அல்லாது சேவை செய்யக்கூடிய, அழுக்கில் அழியாத தூய்மையைக் காப்பாற்றக்கூடிய ஒரு உயிர் தேவைப்பட்டது. அந்த சிருஷ்டியின் புனித மூச்சிலிருந்து தோன்றினாள். விழிகள் விடியலைப் போன்றவையும் கைகளில் ஞானத்தின் மென்மையும் கொண்ட ஒரு தேவிகை கன்னி. ஜாதகராசியின் கன்னி தேவதையாக. அவள் ஆட்சி செய்யப் பிறக்கவில்லை, சீரமைக்கப் பிறந்தவள். அவள் வெற்றி நாடவில்லை, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த வந்தவள். தேவதைகள் அவளிடம் உயிர் மந்திரங்களை, நோய்களை தீர்க்கும் தன்னறி, அருள் மற்றும் பகுத்தறிவு ஆகியவற்றை நம்பிக்கையுடன் ஒப்படைத்தனர். புதன் பகவான், அறிவின் மற்றும் பேச்சின் கிரகம், அவளுக்குத் துணையாக ஆனான். அவன் வழியாக கன்னி பகுத்தறிவு, சிகிச்சை, அமைதி மற்றும் தெய்வீக அமைதியின் நுணுக்கங்களைக் கற்றாள். அவளது இருப்பு காலை பனிப்பொழிவைப் போல, சிலருக்குத் தெரியாமல், ஆனால் அனைத்தையும் உயிர் வழங்குவதாக. ஒருநாள் உலகம் அவளது அமைதியான சேவையை கேள்வி கேட்டது. நீ ஏன் பிறருக்காக இவ்வளவு செய்வாய், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல்? அவள் மெதுவாக சிரித்தாள். ஏனெனில் சிறியதிலும் நான் தெய்வீகத்தை பார்க்கிறேன், தூஷியிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அவ்வாறு கன்னி ராசியானது தூய்மை, சேவை, சிகிச்சை மற்றும் உண்மையின் பாதுகாவலராக உயர்ந்தது. அவளது வலிமை என்பது தாழ்மையில், நுணுக்கத்தில் மற்றும் தெய்வீக ஒழுங்கின் அமைதியான நிறைவை பாதுகாப்பதில் உள்ளது. கன்னி ராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம் பூமி, நிலைத்ததும் சீரானதும், ஆட்சி கிரகம் புதன், பேச்சு, பகுத்தறிவு, சிகிச்சை, நட்சத்திரங்கள். உத்திரம் அருளும் சேவையும், ஹஸ்தம் சிகிச்சை கைகள், சித்திரை அழகும் கலைநயம், தெய்வீகம் அறிஞர் தெய்வங்கள், சரஸ்வதி மருத்துவ தெய்வங்கள். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.